குட் நியூஸ் தெரிவித்துள்ளனர் serial actress sangeetha மற்றும் நடிகர் கிங்ஸ்லி. இவர்கள் கடந்த ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுடைய திருமணம் தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் எழுந்த நிலையில் இருவரும் புன்னகையுடனே அனைத்தையும் எதிர்கொண்டனர். காமெடி நடிகர், தொழிலதிபர், டான்சர் என கலக்கிக் கொண்டிருக்கிறார் கிங்ஸ்லி. serial actress sangeetha சமீபத்தில் கனா காணும் காலங்கள் வெப் சீரிஸிலும் சன் டிவியில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் ஆனந்தராக தொடரிலும் நடித்துக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் sangeetha கர்ப்பமாக இருந்ததால் அவர் நடித்து வந்த சீரியலில் இருந்து விலகியதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. ஆனால் sangeetha மற்றும் கிங்ஸ்லி இருவரும் தாங்கள் பெற்றோராக போகும் செய்தியை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. இது வதந்தியா என்னும் கேள்விகள் எழுந்து வந்த நிலையில் தன்னுடைய முதலாம் ஆண்டு திருமண நாள் கொண்டாட்டத்தின் போது எடுக்கப்பட்டுள்ள புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பகிர்ந்த ஆக்ட்ரஸ் sangeetha தாங்கள் பெற்றோராக போகிறோம், விரைவில் தங்கள் வீட்டில் ஒரு குழந்தை வரப்போகிறது என்று உறுதி செய்திருக்கிறார். இந்த நட்சத்திர தம்பதியருக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இதுபோன்று சிறு வீடியோக்களை பார்ப்பதற்கு NRI தமிழுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.